அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் 57. பெருவந்த செய்யாமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 561 தக்காங்கு நாடித் தலைச்செல்லா வண்ணத்தால் ஒத்தாங் பொறுப்பது வேந்து. குற்றத்தை நடுநிலையுடன் ஆராய்ந்து, மேலும் குற்றம் செய்யாதவாறு தண்டிப்பதே அரசு. 562 கடிதோச்சி மெல்ல வெறிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டு பவர். நெடுநாட்கள் உயர்ந்த நிலையில் நீங்காதிருக்க விரும்புபவர், மிகுதியாகண்டித்தது அளவுடன் தண்டிக்க வேண்டும். 563 வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலன் நாயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும். அச்சம் தருவதை எப்பொழுதும் செய்யும் கொடுங்கோலனாட்சி உறுதியாக விரைந்து அழியும். 564 இறைகடியன் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைகடுகி ஒல்லை கெடும். கொடுங்கோலன் எனப்படும் தீய சொல்லால் ஆட்சியாளனின் உறைவிடம் குறைந்து விரைவிலழியும். 565 அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய்கண் தன்ன துடைத்து. அணுக முடியாத கோவமுகம் உடையவனின் பெருஞ்செல்வம் பேய்வசம் உள்ளது போன்றதாகும். 566 கடுஞ்சொல்லன் கண்ணிலன் ஆயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி ஆங்கே கெடும். கடுமையாகப் பேசும் இரக்கமற்ற ஆட்சியாளனின் பெருஞ்செல்வம் நீடிக்காமல் அப்போதே அழியும். 567 கடுமொழியுங் கையுகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அரம். கடுஞ்சொல்லும் அளவுக்கதிகமான தண்டனையும் ஆட்சியாளனின் வலிமையைக் குறைக்கும் ரம்பம் போன்றது. 568 இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சினத்தாற்றிச் சீறிற் சிறுகுந் திரு. அமைச்சரவையே ஆலோசிக்காது சினங்கொண்டு சீறிச் செயல்படும் ஆட்சியாளனின் ஆட்சியாகிய செல்வம் சுருங்கும். 569 செருவந்த போழ்திற் சிறைசெய்யா வேந்தன் வெருவந்து வெய்து கெடும். அகந்தை ஏற்பட்டுடன் கட்டுப்படுத்தாத ஆட்சியாளன் அச்சமுற்று விரைவில் அழிவான். 570 கல்லார் பிணிக்குங் கடுங்கோல் அதுவல்ல தில்லை நிலக்குப் போரே. கற்காதவரைக் கவரும் கொடுங்கோல் ஆட்சியைவிடவும் பூமிக்குச் சுமை வேறில்லை. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.